நகைச்சுவை நடிகராக வலம் வந்த bijili ramesh அவர்கள் உடல்நலக்குறைவால சென்னையில் காலமாயிருக்காங்க. அவங்களோட இறுதிச் சடங்கு இன்னைக்கு மாலை நடைபெற போகுதுங்க. யூடியூப் சேனல் பிராங்க் வீடியோக்கள் மூலம் பிரபலமடைந்தவர் bijili ramesh. தொடர்ந்து சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு. இயக்குனர் நெல்சனின் kolamavu kogila படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர். அதுக்கப்புறம் நட்பே துணை, sivapu manjal pachai, comali, adai போன்ற படங்களிலும் நடிச்சிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடியே உடல்நலக்குறைவால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மருத்துவ செலவுக்காக அவங்களுடைய குடும்பம் நிதியுதவி வேண்டியிருந்தது. இந்நிலையில் அவர் உயிரிழந்திருக்காரு. அவங்களுடைய மறைவு செய்தி ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. பல பேர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சினிமாக்கு வர காரணமாக இருந்த குடிப்பழக்கமே அவரை சீக்கிரம் உயிரிழக்கவும் செஞ்சு விட்டது. காலக்கொடுமை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அவரது வீடியோக்களை ஷேர் செஞ்சு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அவருடைய குடிப்பழக்கம் காரணமாக அவரது கல்லீரல் பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 9 மாதங்களாக வீட்டில் முடங்கி சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்தாரு. கடைசியா ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் உடல் ரொம்ப இளைச்சு போய் வெறும் 45 கிலோவாக மாறியது. குடிப்பழக்கத்தை விட்டு விடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த நிலையில் அவரது பிராங்க் வீடியோக்களையும் படங்களில் அவர் நடித்த காட்சிகளையும் ரசிகர்கள் ஷேர் பண்ணி இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. யாருமே தயவு செய்து மது போதைக்கு அடிமையாகி விடாதீர்கள் அப்படின்னு கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.